இந்த முருங்கைக்கீரை சூப்பை நாம எப்படி செய்யறது? விரலி மஞ்சள், அதே மாதிரி மிளகு, சீரகம், பூண்டு, உப்பு, ஒரு 4 சின்ன வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை, மல்லி இலை. இப்போ எனக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டுங்க. உங்களுக்கு வந்து மல்லி இலை சேர்த்துறதுனால இந்த தலைபாரம் இருக்காதுங்க. பூண்டு ஒரு 3-4 பல்லு போட்டுக்கிறேங்க. உப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்க உப்பை குறைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. தோல் வியாதி வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து மஞ்சள். உடல் வெயிட்டை குறைக்கணும்னா சின்ன வெங்காயத்தை நிறைய பயன்படுத்துங்க. 2 தக்காளி பழம் போடுறேங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துங்க. காஞ்சிட்டுங்க, அப்படியே நல்லா வேகட்டுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்த பின்னால வரமல்லிங்க கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் வரமல்லி எடுத்து உடைச்சிட்டு ஃபைனல் ஸ்டேஜ் இப்படி கொஞ்சம் போட்டுருங்க. வரமல்லி நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுங்க. இப்போ ஓரளவு கோச்சிருச்சுங்க. எல்லாம் வடிச்சு எடுத்துக்கிட்டேன். ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்குங்க. மலச்சிக்கல் இருந்து ரிலீவ் ஆகும். கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல், நரம்பு தளர்ச்சி, அதே மாதிரி ஆண்மை தன்மை, இது வந்து ஒரு சிறந்த விஷயங்க.